இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக. சித்த சபையை பற்றி, சிவமகா சபையை பற்றி, பிரபஞ்ச சபையை பற்றி, திருமுருக திருச்சபையை பற்றி, பரந்தாமன் 10 அவதாரங்களை தாரை பார்த்து அமர்ந்த சபையை பற்றி, இறைவனை சித்தர்களை அழைத்து பேசுகின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூல்னு இதுவரைக்கும் யாருக்கும் கொடுக்கப்படாத, யாருக்கும் வழங்கப்படாத, இனிமேலும் எங்கேயும் கொடுக்க இல்லாத அற்புதமான இறைவனே நூலாக வந்த அற்புதமான சபையை பற்றி எங்கேயும் இல்லாத நிகழ்வாக தேவர்களையும் சித்தர்களையும் அழைத்து அமர வச்சு அவங்ககிட்ட இருந்த ஆசி உரைகளையும் அருள் உரைகளையும் வரங்களையும் அற்புதமான ஞான மொழிகளையும் ஞான சம்பந்தப்பட்ட சந்தேகங்களுக்கு வினாக்களையும் பெரும் சபையாக இந்த சபை ஒன்று இந்த யுகத்தில் இருந்துக்கிட்டு வருது, இந்த லோகத்தில் இருந்துக்கிட்டு வருது. அதாவது இந்த பூமி பரப்பில் வந்து அப்படி இந்த ஒரு சபை மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற கர்வத்தோடு சொல்லாமல் பெருமிதத்தோடு சொல்லி அந்த நிலையை வந்து எல்லாரும் பயன்படுத்திக்கிட. ஏன்னா தேவர்களை சித்தர்களை இணைக்கிணைய அமர வச்சு அவங்க கூட உட்காந்து பேசக்கூடிய நிலை, அவங்ககிட்ட இருந்து ஞான சம்பந்தப்பட்ட வினாக்களுக்கு விளக்கம் கேட்கிற முறை, நம்மளுடைய எதிர்கால நிலைகள் எப்படி இருக்கணும், பிரபஞ்ச விதியோடு எப்படி வாழணும், நம்ம முன்ஜென்ம நிலைகளில் செஞ்ச தீவினைகளை அகற்றக்கூடியன்னா அதை எப்படி அதிலிருந்து விடுபடுது, புண்ணியத்தை எப்படி வாங்குது, ஏன்னா வாழ்வியல் முறையை வாழதுக்கு வந்து பாவமும் புண்ணியம் தான் காரணமாக இருக்குது. காசு பணம் பொருள் இகலோகத்தில் இருக்கின்ற தேவைகள் இருந்தாலும் எல்லாத்துக்கும் மூல காரணமாக இருக்குது பாவமும் புண்ணியம் மட்டும்தான் நம்ம வழி நடத்திட்டு வருது. அதை எப்படி பாவத்தை குறைச்சி புண்ணியத்தை எப்படி பெற்று அதன் மூலமாக ஞானமடைதல், அதாவது தெளிதல், அறிதல், புரிதல், பிரபஞ்சத்தை பற்றிய ரகசியங்களை புரிஞ்சு வாழ்வியல் முறைகளை நம்ம வாழ்வியல் முறைகளை சரியாக கற்றுக்கிட்டால் தான் நம்மளோட சந்ததிகளுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். அவங்களுக்கு பொண்ணும் பொருளையும் தேடி வைக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்களுக்கு ஞானத்தை போதனை பண்ணக்கூடிய நிலையில் நம்ம வந்து இருக்கணும். அங்கேயும் இங்கேயும் பிள்ளைகளை போய் அங்கேயும் இங்கேயும் முன்னோர்கள்லாம் மூத்தோர்கள்லாம் என்ன வீட்டிலே பெரியோர்கள் இருந்தாங்க ஞானத்தை கற்றுக் கொடுக்க, ஞான போதனைகள் சொல்லிக் குருகுலங்களுக்கு அனுப்பப்பட்டது.
அதன் பின்ன அவங்களுக்கு வந்து நல்ல தர்ம சிந்தனை உள்ள கதைகளை வந்து நம்ம பெரியோர்கள் சொல்லி கொடுத்தாங்க. தாத்தா பாட்டி மாமன் அந்த நிலையில் தாய் மாமன் அந்த நிலையில் உள்ளவங்கெல்லாம் அத்தை அப்படிங்கிற உறவு முறைகளில் உள்ளவங்கெல்லாம் பிள்ளைகளை அரவணைச்சு அமர வைச்சு அந்த உறவு முறைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த பிள்ளைகள் பழகி பிரியமாக இருக்கும்போது அதை சாதகமாக பயன்படுத்தி அவங்களுக்கு நற்போதனைகள் செஞ்சாங்க நம்ம முன்னோர்கள். அதான் எல்லா குடும்பங்களும் இருந்துட்டு வருது. எங்கள் தாத்தா கதை சொன்னது, எங்கள் பாட்டி கதை சொன்னது அப்படிங்கிறது இன்னும் நம்ம காதுகளில் ஒழிச்சுக்கிட்டு நம்ம அந்த அந்த ஓங்காரம் கேட்டுக்கிட்டே வருது. கதை கேட்டிருந்தவங்களுக்கு தெரியும், தாத்தா மடியில் பாட்டி மடியில் அவங்களோட தோளில் ஏறி உட்காந்து அவங்க செஞ்ச நற்போதனைகளை வந்து அனுபவித்தவங்க அது ஒரு பேரின்பம் தான். ஒவ்வொரு வாழ்ந்து முதிர்நிலை கண்டவங்கெல்லாம் ஏகப்பட்ட அனுபவங்களை இகுலகத்தில் பார்த்துருப்பாங்க. நல்லது கெட்டது, நல்லது செஞ்சவங்களுக்கு என்னது நடந்தது, கெட்டது செஞ்சவங்களுக்கு என்னது நடந்தது, அவங்களோட சந்ததிகள் எப்படி வாழ்ந்து வந்தாங்கன்ட்டு அந்த முதியோர்கள் வந்து நல்லா படிப்பு அறிவுங்கிறது ஒரு நிலை இருந்தாலும் இப்போ படிக்கிற அறிவுகள் கிடையாது. அப்போ படிக்கிற விஷயங்கள்லாம் முன்னாடியெல்லாம் எல்லாமே நற்போதனைகளை நிகழ்த்தக்கூடிய கல்வி முறைகளாக தான் இருந்தது. குருகுல கல்வியிலேருந்து எல்லா கல்வி முறைகளையும் அதில் கற்றிருந்தாலும் சரி, கற்றுக்கொள்ளா விடிலும் கூட அந்த ஆடு மாடுகள் அந்த மேய்த்து அந்த அதனோட நிலைகளை உயர்த்தி விவசாயம் என்கின்ற அற்புதமான ஒரு தானியத்தை பல்கி பெருக்கி அதை எல்லாருக்கும் உணவளிக்கின்ற அற்புதமான பணியை வந்து நல்லா செஞ்சுக்கிட்டு அதன் மூலமாக புண்ணியத்தை வாங்கிட்டு வீட்டில் ஆடு மாடுகளுக்கு செய்யக்கூடிய நிகழ்வுகள், ஜீவராசிகளுக்கு நித்த நித்தம் உணவளிக்கக்கூடிய நிகழ்வுகளை அதையே தொழிலாக வச்சு செஞ்ச பெரியவங்க புண்ணியவான்களாக இருந்திருக்காங்க. எந்த பாவ காரிய செயல்களுக்குள்ளும் அப்போ அந்த லோகம் அந்த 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 நிலைகளில் வந்து அதுக்கு பாவ காரியங்கள் சில செஞ்சால் தான் பொழைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை இல்லை. அதுலேயும் வேற்று மாற்று ஆற்றல்கள் வந்து அது கால சூழல்னால அங்கேயும் வந்து எப்போ எல்லா காலங்களையும் வந்து நல்லவங்களும் கெட்டவங்களும் இருந்து வந்த போதில் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நல்லவங்கள் இருக்கிறதுக்கு உரிய காலமாக அந்த காலம் இருந்ததுனால அவங்க நற்செயலை நற்போதனைகளை செஞ்சு வந்தாங்க. அப்படி விஷயங்களையெல்லாம் இப்போ வந்து எல்லாமே நமக்கு சொல்லி கொடுத்தவங்க அப்படிங்கிறத மறந்து இகலோகத்தில் போட்டி பொறாமையோடு ஓடி அவனோட பெருசு இவனோட பெருசு, அதை வாங்கணும் இதை வாங்கணும், அப்படி செய்யணும் இப்படி செய்யணும், அதை வீடு அப்படி கட்டணும் இப்படி கட்டணும், கார் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், அந்த நிகழ்வுகளுக்குள்ளே போய் அதிகமாக ஆசைப்பட்டு துன்பத்தின்பால் ஈர்க்கப்பட்டு கடனாகி அப்படியே நிகழ்வுகளும் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. நிம்மதியான வாழ்வியல் முறை வந்து இந்த கலியுகத்தில் எங்கும் இல்லை. இருந்தாலும் நிம்மதி இல்லை, இல்லாட்டாலும் நிம்மதி இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை. அந்த நிலைகளுக்குள்ளே இப்படி போதனைகள் நற்போதனைகளை வந்து சித்தர்கள் தேவர்கள்லாம் வந்து அமர்ந்து நேரடியாக உங்களை இல்லங்களை இல் சபையாக கொடுத்து உங்களை அறநெறியில் பயணிக்க வருகின்ற அற்புதமான சந்தர்ப்ப சூழ்நிலையை அமைச்சு கொடுத்து உங்கள் இல்லங்களில் நீங்கள் அடிபணிவு சரணாகதி ஆகும்போது தெய்வங்களே வந்து அமர்ந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்கல நீங்கள் உங்களோட சந்ததிகளுக்கு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வாயும் இந்த சபை நிகழ்த்தி கொண்டு இருக்குது. உங்கள் மொத்தத்தில் உங்கள் இல்லங்கள் சுபீட்சமடைய, உங்கள் வாழ்வு செழுமையாக செம்மையாக உயர்வாக நீங்கள் உயர் வழியில் பயணிக்கணும். அடுத்த ஜென்மங்களில் நல்ல தலங்களில் போய் நல்ல ஆற்றல் கொண்ட நல்ல பாக்கியம் பெற்ற ஜீவராசிகளாக ஜீவ உயிர்களாக மனிதர்களாக ஜனனிக்கணும் அப்படிங்கிறது அற்புதமான நிலையில் இந்த சபை அத்துணை நிலைகளையும் படிப்படியாக அவங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்குது. இங்கே அது கற்றுக்கிட வந்த இடத்துல வேற்று மாற்று நிலைகளுக்குள்ளே செல்லாமல் இங்கே உட்காரலாமா, அங்கே உட்காரலாமா, எங்கே உட்காரலாம், சித்தனோட தோள் மேலே உட்காரலாமா, அவன் தலை மேலே உட்காரலாமா அப்படிங்கிற நிலைக்குள்ளேயெல்லாம் போகாமல் எப்படி பக்க பலங்களை நமக்கு சபையில் ஏற்படுத்திக்கலாம். இன்றைக்கி இருக்கிற மனுஷன் சபையில் நாளைக்கு இருக்க மாட்டாங்கன்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. இங்கே கற்றுக்கிறது ஒன்று தான் ஸ்திரமாக சபையில் பயணப்படக்கூடிய நிலை. கற்றுக்கிடணும்னா அடிபணிவு சரணாகதி வேணும், தன்னையை வந்து முன்னிலைப்படுத்தாத ஒரு அற்புதமான நிலை வேணும். நீங்கள் வந்து கற்றுக்கொள்ளும் போது நீங்கள் முன்னிலைப்படுத்தப்படுவீர்கள், உயர்நிலைப்படுத்தப்படுது. உயர்நிலையிலே நீங்கள் அமர வைக்கி அழகு பார்க்கறதுக்கு இந்த சபை வருங்காலங்களில் காத்துக்கிட்டு இருக்கு. அதை செஞ்சு இதை செஞ்சு எதையாச்சும் செஞ்சு எப்படியாச்சும் செஞ்சுன்னா அவங்களும் எப்படியாச்சும் செஞ்சிருவாங்க. அவங்க ஒரு கணக்கு போட்டிருப்பாங்க, சித்தர்கள் தேவர்கள் பிரபஞ்சம் ஒரு கணக்கு போட்டிருக்கும். அதுக்கு கட்டுப்பட்டு மட்டுப்பட்டு நம்ம இருக்கையில் உயர்வான விஷயங்கள்லாம் நமக்கு வரும். சபை வழங்கும், 24 மணி நேரம் வழங்கிக்கிட்டு இருக்குது. அடிபணிவு சரணாகதி மட்டும்தான் இங்கே அற்புதமான நிலை சபைக்குள்ளே உள்ளே வர்றதுக்கு, சபையில் பயணப்படுறதுக்கு எல்லாருக்கும். இன்றைக்கி அதிகாலையில் அது காஷ்மீர் அந்த நிலையில் இருந்து வைஷ்ணவி தேவி சொல்லியிருக்கு, ஆணவம் இருக்கக்கூடாது, அகம்பாவம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற நிலையில் அன்பையே பிரதானமாக வச்சு பயணப்படணும், அதான் சபையோட உன்னதமான நிலை அப்படின்னு சொல்லியிருக்கு. எல்லாரும் அன்பை வச்சு அந்த நமக்குள்ளே இருக்கிற அந்த ஆணவ நிலையெல்லாம் வேறுறுத்து அற்புதமாக சிவசபையில் பயணப்படையில் வாழும் கலையை வாழ்வியல் முறையை அருமையாக வந்து சபை சொல்லி கொடுத்து நம்ம குடும்பம் நல்லா இருக்க, நம்ம இருக்கக்கூடிய இடர்கள் இன்னல்கள்ல இருந்து வெளியே வர அற்புதமான நிகழ்வை இறைவனே இருந்து நிகழ்த்தக்கூடிய சபையாக சொல்லுது. சித்தர்களின் தலைவனாம் ஞான பேராற்றலாம் அகத்திய பெருமான் இருந்து அமர்ந்து அற்புதமாக வழி நடத்தி செல்லக்கூடிய அற்புதமான சபை. நினைத்த நேரத்தில் நினைத்த கணங்களை ஒவ்வொரு திதிகள்லையும் அதுக்குண்டான தெய்வங்களை அழைத்து பேசுகின்றதே அற்புதமான நிகழ்வு. அந்த தெய்வங்கள் இல்லாமல் வேறு தெய்வங்களையும் கூட சபை நினச்சா கூப்பிட்டு பேசையில் வந்து அவங்களும் ஆசி சொல்லக்கூடிய அற்புதமான நிகழ்வு. இது மாதிரி ஒரு வரம் பெற்ற சபை, ஒரு ஆற்றல் பெற்ற சபை எங்கேயும் இல்லை அப்படிங்கிறத சொல்லதை விட இருக்குது. எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. அங்கே இங்கே அலைஞ்சு முட்டி மோத வேண்டாம். பாறைகளுக்குள்ளேயும் கோயில்களுக்குள்ளேயும் வேற்று மாற்று நிலை கொண்ட மாந்தர்களுக்குள்ளேயும் அங்கே ஆசிரமம் இருக்குது, அங்கே இது இருக்குது, இங்கே இது இருக்குது, அந்த கோயில் மலை தாண்டி போய் இந்த கோயில் இது தாண்டி போய் அது தாண்டி போய் அதை போய் பார்த்துட்டு வந்தால் அது சரியாயிரும் அப்படிங்கிறத விட உங்களுக்குள்ளேயே கோயில் கட்டி உங்களுக்குள்ளேயே இறைவன் உட்கார்ந்துருக்கான் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி அன்போட கருணையோடு இருங்க. ஜீவராசிகளை நல்லா வச்சுக்கோங்க. பிரபஞ்சத்தோட பிரபஞ்ச விதியை சொல்லி கொடுக்குற சபையில் பயணப்பட்டு பிரபஞ்ச விதியை வாங்கி நீங்கள் கற்றிருக்கணும்னு அவசியம் கிடையாது. சதுர்வேதங்கள் படிச்சிருக்கணும்னு நிலைகள் கிடையாது. ஒரு நிலையும் இல்லாமல் வந்து சும்மா உட்காந்துருந்தா எல்லா விஷயமும் உங்களுக்கு வழங்கப்படுது அப்படிங்கிறத சொல்லி, இதுக்கு மேலே எளிமையாக எந்த சபையும் எந்த மகான்களும் எந்த யோகிகளும் வழி நடத்தக்கூடிய ஒரு நிகழ்வு பிரபஞ்சத்தில் பார்க்க முடியாது. இருந்தால் அது போலியாக இருக்கும், இல்லாட்டி அவங்களுக்கு தெரியாத விஷயங்களில் வழி நடத்துவாங்க. இப்படி இல்லாட்டி உங்கள்கிட்ட கேட்டு வழி நடத்தக்கூடிய சபையாக இருக்கும். அந்த விஷயங்களுக்குள்ளெல்லாம் போகாமல் கிரகங்களை துணைக்கி வச்சுக்கிட்டு கிரகங்களை சீடர்களுக்கு நல்ல விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறத கட்டுப்பாட்டுக்குள்ளே இந்த சபை வச்சிருக்கு. யமதர்மராஜனை நினைக்கும் போது தான், சபை நினைக்கும் போது தான் சீடர்களை உயிரை எடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சு அமர்ந்த சபை. பஞ்சபூதங்கள் வந்து எப்படி சீடர்களுக்கு அனுக்கிரகம் கொடுக்கணும், உடல் ரீதியாக என்ன என்ன மாற்றங்களை நிகழ்த்தணும் அப்படிங்கிறத அந்த கயத்தை வச்சிருக்க, அந்த கண்ட்ரோலை வச்சிருக்கக்கூடிய சபை. இத்தனையும் ஏன் சொல்லப்படுதுன்னா, இறைவனே இங்கே அமர்ந்ததால் இறைவனுக்குள்ளே இருந்து வெளிவந்த கணங்கள் தான் எல்லா கணங்களும். பிரபஞ்சமே இறைவனாக இருக்கல, பிரபஞ்சம் அமர்ந்த அருளாட்சி செய்கின்ற தலமாக இது இருக்கையில் எல்லா நிலைகளுக்கும் காலத்தை கூட மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை பெற்ற சபை அப்படிங்கிறத எளிமையாக இருக்கிறதுனால இது எளிமையான சபை இல்லை. எளிமையாக இருக்க இருக்க இது வலிமை கூடிக்கிட்டே போகுது. இந்த சபைக்கு வரத்தையும் கொடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லி எல்லாரும் எளிமையாக இருப்போம், அன்போடு இருப்போம், கருணையோடு இருப்போம். அன்பின் வழியில் பயணப்படும் போத அனைத்தும் கிட்டும் அப்படிங்கிறத சொல்லி அன்பாலே சபையமைத்து அன்பாலே ஆட்சி செய்கின்ற அற்புதமான அகத்தியம் என்கின்ற பேராற்றலின் திருவடிவணிந்து அன்பு வடிவமாக இருக்கின்ற அன்பே சிவம் என்கின்ற அற்புதமான உயர் நிலையை தன்னகத்தை தாங்கி அத்துணை கணங்களையும் ஒன்றுமில்லாமல் இருந்து அனைத்துமாக இருக்கின்ற சிவம் அமர்ந்த சபை அப்படிங்கிறத சொல்லி இவங்க ஆற்றலில் இருந்து பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைகள்னால சிவமகா வாலை சித்தன் அப்படிங்கிற பெருநிலையை அவங்க கொடுத்து அருளிய போதும் அந்த நிலையெல்லாம் என்னோட நிலை இல்லை, எல்லாம் அகத்தியரோட நிலை, எல்லாம் பிரபஞ்சத்தோட நிலை, எல்லாம் சிவபெருமானோட நிலை அப்படின்னு அவங்க கால்களை திருக்கால்களை பற்றி அதன் மூலமாக அனுக்கிரகம் கொடுக்கறதுக்கு அவங்க ஆசியில் இருந்து ஆசியை பெற்று உங்களுக்கு ஆசி வழங்கக்கூடிய வல்லமையை கொடுத்திருந்த போதும் அன்பு தான் முன்னிலை அப்படிங்கிறத உங்கள்கிட்டையும் அன்பை எதிர்பார்த்து இங்கேயும் அன்பை பகிர்ந்து அன்புக்கு இடையூறாக இருக்கின்ற விஷயங்களை அகற்றி நிற்கின்ற நிலைதான் சின்ன சின்ன சீற்ற உரைகள் அப்படிங்கிறத சொல்லி, அதுவும் வரும் காலங்களில் சபைகள் நல்ல நிலையில் இயல்பில் சபை தன்னால் இயங்கக்கூடிய சீடர்களை பெற்றபோது அந்த சீற்றமும் குறைஞ்சி விடும் சித்தனுக்குள்ளே இருந்து அப்படிங்கிறத இன்னைக்கு உங்களுக்கு வாக்குறுதியாக கொடுத்து அன்பால் வடிவமைப்போம் உலகத்தை. அன்பான உலகம்தான் தர்ம யுகம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அன்பை வடிவமைக்கு தான் இத்தனை விஷயங்களும் இங்கே இருந்து கத்தி கூப்பாடு ஓட்டி கூக்குரல் இட்டு எல்லா நிலைகளும் எல்லா விஷயங்களையும் விட்டு எல்லா விஷயங்களையும் வேண்டான்னு சொல்லி எல்லாம் எல்லாரும் எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் அப்படிங்கிற உயர் நிலையை உங்களுக்கு கொடுக்கணும்னு ஒரே நிலைக்காக தான் இந்த சபை அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத சொல்லி எல்லாரும் வாருங்க, எல்லாமா இருந்து செயல்படுவோம், எல்லாம் பெற்று எல்லாருக்கும் கொடுப்போம் அப்படிங்கிற நிலையில் வரவேற்று உங்களை அமர வைத்து தேவாதி தேவர்களும் இந்த உரையை கேட்டுக்கொண்டு இருக்க, முக்கத்து முக்கோடி தேவர்களும் கவனிச்சுக்கிட்டு இருக்க அற்புதமான நிலைகளை அகத்திய பெருமானின் திருவடியை தொட்டு வணங்கி பேராசானின் பெரும் கருணை வடிவமான அற்புதமான அத்தகைய எத்தனை இன்னல்களை இடையூறுகளை இகலோகத்தில் நம்ம இந்த சபை அமைக்கிறதுக்கு எத்தனை விஷயமான கஷ்டங்க நிலைகளுக்குள்ளே போய் நம்ம செல்ல வேண்டியது இருக்குது. யுக யுகமாக செஞ்ச புண்ணியங்களையெல்லாம் துணைக்கு கூப்பிட வேண்டியது இருக்குது. எத்தனையோ யுகங்களில் அகத்திய பெருமான் ஆற்றிய அற்புதமான பணி, இந்த பணியை தான் விடாமல் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இங்கேயும் வந்து சூட்சமமாக சீடர்களுக்குள்ளே இருந்து சித்தனுக்குள்ளே இருந்து சீடர்களுக்குள்ளே பரவி பிரபஞ்சம் பூரா பணியை நிகழ்த்ததுக்கு வந்து உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கிறத சொல்லி அவர் திருவடியை எல்லாரும் தொட்டு வரவேற்று வணங்கி அவர் முகப்புரை பிறகு முருகப்பெருமான் அழைக்கும் நிகழ்வு இன்றைய நாளிலே தொடங்கும் அப்படிங்கிறத சொல்லி முதல்ல அகத்திய பெருமான் முகப்புரை ஒரு சின்ன முகப்புரை சொல்லி அதன் முன்னாக திருமுருகப்பெருமான் அழைக்கும் நிகழ்வு தொடங்கும். ஓம் அகத்தீசாய நமக.
குழல் இனிது யாழ் இனிது என்பவர் தன் மழலை சொல் கேளாதவர், சிவமகா வாலை சித்தனுடைய உபதேச மொழிகளை கேளாதவர், தமிழின் இனிய சொற்களை அறியாதவர் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றமுடைய அருள் ஞான உபதேச உரைகள் என்பது எங்கிருந்து எழும்? அது ஞான கடலுக்குள் இருந்துதான், ஆழ்நிலையில் இருந்துதான் எழும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பேரலை ததும்புகின்ற அத்துணை அலை கடல்கள் எல்லாம், ஆர்ப்பரித்து நிற்கின்ற அத்துணை அலை கடல்கள் எல்லாம் ஒரு கணம் ஒரு முறை திகைத்து நிற்கின்ற ஆற்றல் பெற்ற அற்புத உபதேச ஞான உரை இதுவென்று அகத்தியன் வாழ்த்துகின்றோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கும் எவரும் எவருக்குள்ளும் இருந்து ஆற்றல் பெற்று எழா உரைதனை நீர் அச்சப்தம் எழா நிலைதனில் உள்ளுக்குள்ளிருந்து உயர்த்தி உபதேசிக்கின்ற அற்புத ஞான உரைகளின் சூட்சமம் எங்கிருக்கின்றது? ஆழ்நிலை சரணாகதிக்குள் இருக்கின்றது என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய சரண் நிலைக்கு கிடைக்கின்ற பேராற்றல், பெரும் பரிசு, எல்லாமுமாய் அமர்ந்து எதுவும் இல்லாதவனாய் வாழ்ந்து வந்த அற்புத நிலை பெற்றவனுக்குள் இருந்துதான் அத்தகைய பரிசு வெளிச்செல்லப்படுத்துகின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை பெற்ற ஏற்றம் பெற்ற அற்புத சிவமகா நிலை என்னும் பேராற்றல் கொண்ட பிரம்மாண்ட ஈரேழு 14 லோகங்கள் கண்டு வியக்கும் பெருநிலை பெற்ற சித்தனே வாழ்த்தி நிற்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் சஷ்டி நாயகனது ஆற்றல் கொண்ட தமிழ் திருக்கடவுளாம் ஏற்றமுற சிவத்தினுடைய நெற்றிக்கண் ஜுவாலையிலிருந்து பெறப்பட்ட அத்துணை பொறிகளின் ஒரு ஆற்றல் பெற்ற ஒரு பொறியாய் ஒன்று சேர்ந்து அமர்ந்தவனை தாங்கி நின்ற சிவமகா வாலை சித்த பொறியே அது அறநெறி என்று வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அறநெறிக்கு இலக்கணம் வகுத்தவன் சிவமகா வாலை சித்தன் என்னும் சூட்சம பேராற்றல் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
தமிழுக்கு இலக்கணம் வகுத்தவன் அகத்தியன் எனில் அகத்தியனுக்கு ஒரு இலக்கணத்தை வகுத்து தாரை வார்த்து இத்தகைய உலகோர்க்கு உய்விக்க வரமாய் வழங்கியவன் சிவமகா வாலை சித்தன் என்று யாம் உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை பெற்ற ஆற்றல் பெற்ற அற்புத ஞானம் எதுவென்று தேடி அலைவோர்களுக்குள் அது எங்கிருந்து பெற முடியும் என்ற ஒற்றை வார்த்தையை உணர்நிலை கொண்ட வார்த்தையாய் உரைக்கும் அன்பை ஆலயமாக கொண்ட அகத்தியனை ஆலயமாக பெற்ற அத்தகைய சிவமகா வாலை சித்தன் என்னும் அன்பு சொரூப அவதார சித்தன் தான் அவ்வாற்றல் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை பெற்ற பேராற்றல் கொண்ட சபைதனிலே வந்த அமர்நிலைகான் சீடர்கள் யாவரும் ஒரு தொடர்பு இரு ஜென்ம தொடர்பல்ல, பல்வேறு ஜென்ம தொடர்புகளுக்குள் அமர்ந்திருந்தோர்களே என்று யாம் வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அஜென்ம நிலைகளை எல்லாம் வரும் காலம் அதில் சித்தன் உரைக்கின்றவாறு அன்பு என்ற நிலை தவிர மாற்று நிலை இல்லா சபையாக வார்த்தைகளுக்குள் இருந்தும் எழும் என்று அவன் கூறிய கூற்றினை அகத்தியன் யாம் உலகாங்கிதம் கொண்டு ஏற்று நிற்கின்றோம் சபைதனிலே சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
எத்தகைய இடர் இன்னலும் சபைக்கு கலியுகம் அதிலிருந்து ஏற்பட்டு விடக்கூடாது என்கின்ற அத்தகைய ஆழ்நிலை அடி எண்ணமதை அகத்தியனும் உள்ளுக்குள் ஏற்று வலம் வருகின்ற சூட்சமதை ஏற்று நிற்கின்ற சித்தனாக சீடர்களாக வலம் வருகின்ற பொழுது எம் சபை போல் இகலோகம் அதில் எச்சபையும் இல்லை என்னும் பெருமிதம் அடைகின்ற இருமாப்பு கொள்கின்ற ஏற்றம் பெற்ற நாள் வெகு விரைவில் வந்தடைகின்றது சித்தனே சீடர்களே என்று வாழ்த்தி அமர்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நம.